செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் ஆதாளிகள் புரி என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருளியதாக சில பிரதிகளிலே இருக்கிறது. சில பிரதிகளிலே வீராபுரி என்ற ஊரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியதாக கூறுகிறார்கள். சந்தம். தானா தன தன தானா தன தன தானா தன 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 தான தானா தன தன தானா தன தன தானா தன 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 தான. ஆதாளிகள் புரி கோலாகல விழி ஆலே அமுதனும் மொழியாலே. ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுதெனும் மொழியாலே. ஆள் சீரிளநகையாலே துடியிடையாலே மணமளி குழலாலே. ஆள் சீரிளநகையாலே துடியிடையாலே மணமளி குழலாலே. ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுதெனும் மொழியாலே. ஆழ்சீரிளநகையாலே துடியிடையாலே மணமளி குழலாலே. சூதாரிள முளையாலே அழகிய தோடார் இரு குழையதனாலே. சூதாரிள முளையாலே அழகிய தோடார் இரு குழை அதனாலே. சோராமயல் தருமானார் குறவி உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே.
சோராமயல் தருமானார் உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே. சூதார் இளமுலையாலே அழகிய தோடார் இரு குழை அதனாலே. சோராமயல் தருமானார் உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிர் எதிர் உற மதியாதே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிருற மதியாதே. போராடிய அதிசூரா பொறு பொறு. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிர் உற மதியாதே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிர் எதிர் உற மதியாதே. போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதென அடுத்திரலோனே. போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதென அடுத்திரலோனே. போதார் இரு கடல் சூழாதது தொழில் பூணாதெதிரு எதிரெதிர் உற மதியாதே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிர் உற மதியாதே. போராடிய அதிசூரா பொறு பொறு போதாதென அடுத்திரலோனே. வேதாவுடனொடு மாலானவனறியாதார் அருளிய குமரேச. வேதா உடனொடு மாலானவனறியாதார் அருளிய குமரேசா. வீரா புரிவரு கோவே பழனியுள் வேலாயிமையவர் பெருமாளே. வீரா புரிவரு கோவே பழனியுள் வேலாயிமையவர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே.
இந்த ஆதாளி என்பதை பல இடங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன். அது வீணான வெட்டி பேச்சு, தற்பெருமை, பிறரை பற்றி சொல்லுவது, அதில் ஒன்றுமே நமக்கு உதவாததாகத்தான் இருக்கும். தற்பெருமை பேசும் பேச்சு மகளிர்கள் காட்டும் ஆடம்பர கண்களாலும் அமுதம் போன்ற இனிய பேச்சுக்களாலும் ஆழ்சீர் இளநகையாலே துடி இடையாலே மன மணி குடலாலே ஆழ்ந்த அழகிய சிரிப்பாலும் உடுக்கை போன்ற இடுப்பாலும் வாசனை மிகுந்த கூந்தலாலும் சூது ஆர் இளமுலையாலே அழகிய கோடு ஆர் இரு குழை அதனாலே சூதாடும் கருவி போன்ற இளமையான உடம்பாலும் அழகிய கோடுகள் அணிந்த இரண்டு செவிகளாலும் அழகிய தோடுகள் அணிந்த இரண்டு செவிகளாலும் சேரா மயில் தரு மானார் உறவு இடர் சூழா வகை அருள் புரிவாயே. தளராத மயக்கம் தருகின்ற மாதர்களின் உறவால் வரும் துன்பங்கள் என்னை சூழா வண்ணம் அருள் புரிவாயாக முருகா. அந்த எண்ணங்களே நம் மனதில் இருக்கக்கூடாது என்பதை தெள்ளத் தெளிவாக இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். போது ஆர் இரு குடல் சூழாது அது தொழில் பூணாது எதிர் உற மதியாதே. மலர் நிறைந்த திருவடிகளை சிந்தியாமலும் பணியும் தொழிலை மேற்கொள்ளாமலும் எதிரே வந்து மோதுவதை பற்றி நினைக்காமலும் போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என அடு திரளோனே. போர் செய்ய வந்த அதிசூரனை பொறு பொறு தீய வழியில் போகாதே என்று கூறி அவனை அழிக்க வல்லமை வாய்ந்தவனே முருகா. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா. பிரம்மனுடன் வேதா, வேதம் சொல்லுகின்ற பிரம்மன், பிரம்மனுடன் நீண்ட திருமாலும் அறியாதவராகிய சிவபெருமான் பெற்று அருளிய குமரேசனே. வீராபுரி கோவே பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே.
வீரை நகரில் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, பழனியில் இருக்கும் வேலனே, தேவர்களின் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும். ஆதாளிகள் புரி கோலா கலவிழியாலே அமுதெனு மொழியாலே ஆசீர் இளநகையாலே துடியிடையாலே மணமணி குடலாலே ஆசீர் இளநகையாலே துடியிடையாலே மணமளி குடலாலே சூதார் இளமுளையாலே அழகிய தோடார் இரு குழை அதனாலே சேராமயல் தருமானார் உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே. சோராமயல் தருமானார் உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிர் உரு மதியாதே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதெதிருற மதியாதே. போராடிய அதிசூரா பொறு பொறு போதா போகாதென அடுத்திரலோனே. போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதென அடுத்திரலோனே. வேதா உடனொடு மாலானவனறியாதார் அருளிய குமரேசா. வேதா உடனொடு மாலானவனறியாதார் அருளிய குமரேசா. வீரா புரிவரு கோவே பழனியுள் வேளாயிமையவர் பெருமாளே. வீரா புரிவரு கோவே பழனியுள் வேளாயிமையவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.